சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பளை சோரன் பற்றில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இரண்டு ஏக்கர் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாங்கள் நிற்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்காட்டு சந்தியில தான் நிற்கிறோம். அதாவது வந்து நீங்கள் வந்து யக்கச்சியை கடந்து ஒரு கொஞ்சம் தூரம் பல பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் புதுக்காட்டு சந்தி வரும். இந்த புதுக்காட்டு சந்தியில் நேராக போனீங்கன்னு சொன்னால் சோரன்பற்று கணேசா வித்தியாலயம் வரும். அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு மீட்டர் தூரத்திலேயே இந்த காணி இடது கை பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு ஏக்கர் காணி இருக்குது. இரண்டு ஏக்கருக்கு கூடத்தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து இரண்டு ஏக்கருக்கு கூடையும் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதாவது மூன்று மூன்று ஏக்கரும் எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு மேற்பட்ட மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் பகுதி பகுதியாக பிரித்து கூட எடுத்துக்கொள்ளலாம். சரியாக ஏ நைன் வீதியிலிருந்து ஒரு எழுநூறு மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது இந்த காணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த காணிக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் அந்த தார் வீதி. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தென்னம்புள்ளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷ கண்டுகளாக இருக்குது. எல்லாம் தண்ணி பாளைகள் விட்டுருக்குறான், கணிசமான அளவு பாளையெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் தாட்டிருக்கானே
ஓ, இது பனை ஓலை தாட்டிருக்கணும். இதுக்கு
பனை ஓலையில் வெட்டி தாட்டிருக்கீங்க.
இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு ஓலை தாக்க தேவையில்லை, எல்லாம் வேலையும் முடிஞ்சு.
ரோட்டுக்கரையோட வேணும்னு சொன்னால் உங்களுக்கு இதில் வந்து ரெண்டு ஏக்கர் வந்து அவையில் வந்து தாரத்துக்கு ரெடியாக இருக்கணும். தேவைப்படுதுன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் கூட தேவைண்டா உங்களுக்கு ஒரு ஏக்கர் கூடுதலாக அவையில் தருவினம். மூன்று ஏக்கராக கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனையே இல்லை. அது நாங்கள் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நேராக வந்து காணியை பார்த்துட்டு உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் காணாது எங்களுக்கு இன்னும் தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி கூடுதலாக காணியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, பிரச்சனை இல்லை. கூடுதலாக எல்லா தென்னையும் பாலை விட்டு காய்க்க ஆரம்பிச்சது. இதில் ஒரு காய் ஒன்று இருக்குது. இன்னொரு கொஞ்ச நாளில் நீங்கள் வந்து நல்ல பலன் எடுக்கக்கூடிய மாதிரி தென்னையெல்லாம் வளர்ந்து வந்துட்டு நாலு வருஷத்துக்குரிய பசலையும் வந்து அன்னை வெட்டி போட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். பூளையெல்லாம் வெட்டி நீட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. மண் என்ன மாதிரி என்ன
மண்ணு நீங்கள் இதை தோட்டம் செய்யலாம் இல்லை?
தோட்டம் செய்யலாமே. பைப் லைன் எல்லாம் செஞ்சிருக்கு தோட்டம்.
பைப் லைன்லாம் செய்திருக்கோம்.
தண்ணி என்ன?
தண்ணி மோட்டர் அங்கால இதற்கு நாங்கள் இங்கே குழா அடிக்கணும். குழா இருந்த காணி வில்பட்டுட்டு.
ஆ குழாய் இருந்த காணி கொடுத்துட்டீங்க.
ஓ ஓ
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பாருங்கள், இதுலேயே ரெண்டு மூணு காய் வந்துட்டு பாலையெல்லாம் தள்ளி இருக்குது, பார்க்க தெரியும். இதில் வந்து மொத்தம் மூன்று ஏக்கர்லேயே மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது தென்னை இருக்குது. என்ன அப்படி தானே?
ஓ அப்படி வேணும்.
மொத்தமாக நூற்றி ஐம்பது தென்னம்பிள்ளை இருக்குது. இந்த பைப் லைனும் செய்திருக்குது. இந்த இந்த மாதிரி பைப் லைன் எல்லா இடங்கள்லையும் கூடுதலான அளவு செய்திருக்கிறாங்க. இருபத்தி அஞ்சு பனை நிற்கிது. அதே மாதிரி பாக்கு மரம் வந்து எழுபதானே, ஒரு எழுபது ஒரு எழுபது பாக்கு மரம் வந்து சின்ன கண்டா நிற்கிது.
எழுபது நிற்குதோ? எழுபது சின்ன கண்டா வச்சிருக்கு.
அது வந்து சின்ன கண்டுகளாக நிற்கிது.
இவ்வளவும் இப்படியே முடியுதானே இதோட
ஆ இந்த இது அந்த வேலியோட முடியுதா?
அந்த வேலியோட அப்படியே முடியுது. இப்படி மூன்று ஏக்கர் வருமே என்ன?
ஆ மூணு ஏக்கரா.
இப்படியே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ரோட்டு வரைக்கும் அப்படியே மூன்று ஏக்கர் இருக்குது. அதே மாதிரி இஞ்சால உள்ள காணியும் கொடுக்கத்தான் இருக்கு என்ன, அதையும் பார்ப்போம்.
ஓ இதுவும் கொடுக்கத்தான் இருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்த அந்த மூன்று ஏக்கர் காணியை விட இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பரப்பு இருக்குன்னு,
இதுக்கு இருபத்தேழு வரை இருக்கு.
இந்த பகுதியில் இருபத்தேழு பரப்பு இருக்குது. இது பிரும்பா இருக்குது. உங்களுக்கு தனித்தனியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை எடுக்கிறார்கள் அதை எடுக்கிறண்டா எடுக்கலாம், இதையும் எடுக்கிறார்கள் இதை எடுக்கிறண்டா எடுத்துக்கொள்ளலாம். இதுக்குரிய பாதை என்ன?
இது பல பின்னுக்கு அப்படியே ரோடு இருக்கு பின்னுக்கு.
இதுக்குரிய பாதை பின்னுக்கு ரோடு இருக்குது.
இப்போ நீங்கள் விளையாட பார்த்ததுக்கு முன்னுக்கு ரோடு இருக்கு.
ம்
அதே மாதிரி இந்த காணிக்கு பின்னுக்கு ரோடு இருக்கு.
இந்த காணி எடுக்கிறார்களுக்கு பாதை வந்து பின்னுக்கு இருக்குது. நல்ல பெரிய பாதையான கிரவல் பாதை.
ஓ பெரிய அது அரவாசிக்கு தயார் போட்டிருக்கு.
அரைவாசிக்கு தார் போட்டு அரைவாசி வந்து கிரவல் பாதையாக இருக்குது. இந்த இதுகளுக்கும் பாருங்க எல்லா இடங்களையும் அங்கங்கே பைப் லைன்
கோடை காலத்துக்கு ப நீர் பாய்ச்சலுக்கு பைப் லைனும் செய்திருக்கு.
எல்லாம் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உறுதி காணி தான். அறுதி உறுதி காணி, சேவியர் படம் எல்லாம் இருக்கு.
ஓ எல்லாமே இருக்கும்.
எல்லாம் பக்கா வச்சிருக்காங்க, ஆவணம் எல்லாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால வயல் விதைக்கிறதுக்கு வயல் காணி இருக்குது.
இதோட சேர்ந்தது.
இதோட சேர்ந்தது இந்த இருபத்தேழு பரப்போட சேர்ந்தது அப்படியே வந்து ஒரு வயல் காணி துண்டும் இருக்குது. இதில் பாருங்க ஒன்று ரெண்டு மூன்று பாத்தி இருக்கு.
ஆ மூணு பாதி அங்கால அங்கால தென்னை.
அங்கால அது
நான் இந்த முறை வயல் விதைக்கல, மழமை விதைக்கிறேன் நாங்கள் இந்த முறை விதைக்கல.
நீங்கள் அந்த வளமையாக விதைக்கிற அந்த டைமுக்கு நீங்கள் வந்து ப பயிரை விதைச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் வளர்ந்துரும். அப்புறம் தண்ணி வந்தாலும் பிரச்சனை இல்லை, அழியாது, பயப்பட தேவையில்லை.
இது பொதுநோக்கு மண்டபம். இது ஜிஎஸ் ஆஃபீஸ்.
பக்கத்தில் வந்து பொது நோக்கு மண்டபம் இருக்குது, ஜிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது. இதுதான் ஜிஎஸ் ஆஃபீஸ். இஞ்சால எங்கே ரோட் இருக்குது?
இந்த ரோடு.
இஞ்சால ஒரு தார் ரோட்டு ஒன்று தெரியுது பாருங்க. இந்த வேலிக்கு அங்கால ரோட் இருக்குது. இப்போ நான் பாருங்க இந்த தார் ரோடு இருக்குது தானே, இந்த தார் ரோட்டை வந்து அங்கால அந்த ரோட்டு பக்கத்தால் நான் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க. அப்போ உங்களுக்கு விளங்கும் ஓரளவுக்கு. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தார் ரோட்டு. அதாவது வந்து இப்போ நீங்கள் பார்த்த அந்த இருபத்தேழு பரப்புக்குரிய அந்த காணிக்குரிய ஒரு பிரதான ஒரு பாதையாக ஒரு தார் பாதையாக இது இருக்குது, பார்க்க தெரியும். இங்கேருந்து பார்க்கல உங்களுக்கு ஓரளவுக்கு விளங்கும். ஆகவே இந்த பகுதிக்குரிய பாதையாக நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு பெரிய ஒரு பாதை, டிப்பர் வாகனம் போகக்கூடிய மாதிரியான ஒரு பெரிய ஒரு பாதை, அரைவாசியோட தார் போட்டு அங்கால மண் ரோட் போகுது. இப்போ இதுல இருந்து பார்க்க உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த காணியோட அமைப்பு வந்து விளங்கும். அதான் தொங்கல் இருக்கிறதா நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வந்த பகுதி. இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வயல் காணி இருக்குது. அங்காலயம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அதையும் நாங்கள் கிட்ட போய் பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வயலுக்கு பக்கத்தில் இங்கால உள்ளது தென்னை வச்சிருக்கு, ஃபுல்லாகவே வந்து தென்னை வச்சிருக்கு. இதுக்குள்ள வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு தென்னைகள் இருக்குது. அதாவது இந்த வயல்காணிக்குள்ள நான் இப்போ காட்டின அந்த வயல்காணியோட சேர்த்து இந்த இருபத்தேழு பரப்புக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நூறு தென்னைகளுக்கிட்ட இருக்குது. அதுக்குரிய அழகான பாதையும் இருக்குது. இப்போ இந்த இருபத்தேழு பரப்புக்கு இன்னொரு பாதை இருக்குது, ரெண்டு பாதை இருக்குது. அந்த பாதை வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்டப்போறேன். மற்ற பக்கத்தால், அதாவது நான் உங்களுக்கு காட்டின அந்த ஜிஎஸ் ஆஃபீஸ் இருக்குது தானே, அந்த ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு பக்கத்தாலையும் வந்து நீங்கள் வந்து பாதையை வேணும்னா வச்சுக்கொள்ளலாம். அந்த பாதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்ப நீங்க பாக்குற இந்த பாதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க புதுக்காட்டு சந்தியில இருந்து வந்த ஒரு பிரதான பாதை தான் இது. இந்த பாதை இந்த பாதைக்கு பக்கத்தால பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தால ஒரு பாதை ஒன்று, தார் பாதை ஒன்று போகுது. அந்த தார் பாதையாலையும் இந்த காணிக்கு பாதை இருக்குது. ஆகவே மூன்று பக்க பாதையாக அமைஞ்சிருக்குது. கண்டிப்பா இந்த காணிக்கு நீங்க வந்து பிரிச்சு கூட இந்த காணியை எடுத்துக்கொள்ளலாம். பிரிச்சு பிரிச்சு எடுத்துக்கொள்ளக்குள்ள உங்களுக்கு பாதையாலையும் அந்த பிரச்சனையும் வராது. இப்ப பாருங்க, இந்த பாதையில இருந்து பார்க்கல இந்த காணி, அதாவது வந்து நாங்க முதல்ல நான் பார்த்த அந்த ஜிஎஸ் ஆஃபீஸ்ன்னு சொன்னான் தானே, அந்த ஜிஎஸ் ஆஃபீஸுக்கு பக்கத்துல உள்ள அந்த துண்டுகள்லாம் இதெல்லாம். ஆகவே வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து இந்த காணி எடுக்கும்போது பாதைகளால எந்த பிரச்சனையும் வராது. மற்றது வந்து நான் இதுல காணி உரிமையாளரோட நம்பரை தரேன், நீங்க அவருடைய கதைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த காணியை நீங்க மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. மொத்தமா எடுத்து நீங்க பிரிச்சு பிரிச்சு கூட வித்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இந்த காணியினுடைய விலைக்கு வருவோம். இந்த காணியோட விலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு பிரதான பாதையோட இருக்கிற அந்த இரண்டு ஏக்கர் காணியோட விலை வந்து பரப்பு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பதினஞ்சு லட்சம் ரூபா சொல்றேன். பின்னுக்குள்ள அந்த இருபத்தேழு பரப்புள்ள அந்த மேட்டுக்காணி மற்றும் வயல் காணியோட விலை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பரப்பு வந்து ஏழு லட்சம் ரூபா சொல்றேன். ஆனா பேசி தீர்மானிச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாத்தான் இருக்குது. நான் இதுல உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கத்தை தாரன். அவர் வந்து ஜெர்மன்ல இருக்கிறார். அவருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டு நீங்க வந்து இந்த காணி சம்பந்தமான முழுமையான விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விலையும் வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி அவர் ஆன்சர் பண்ணாட்டி அவர் வேலையா இருந்தா என்னுடைய நம்பரை தாரன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நேரடியாக காணியை பார்க்கறதுக்குரிய அந்த ஒழுங்குகளை நான் செய்து விடுறேன். முக்கியமா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய காணிகளையும் வந்து விளம்பரம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இதுல என்னுடைய இதே நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்தினீங்கன்னு சொன்னா உங்களோட காணிகளையும் வந்து விளம்பரம் செய்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.